தமிழகத்தில் கனமழையினுடைய தீவிரம் பொறுத்த வரைக்கும் இன்னும் முடிவடையாத ஒரு சூழ்நிலை. நிறைய பேர் இந்த பகல் நேரங்களில் கொஞ்சம் மழை குறைந்ததை பார்த்துட்டு அவ்வளோதான் போல மழையெல்லாம் முடிஞ்சிருச்சு அப்படின்னு நினச்சிட்டு இருக்கீங்க. ஆனால் இனிமே தாங்க நமக்கு மழையினுடைய தீவிரம் இரவு நேரத்தில் நமக்கு வந்து அதிகமாக இருக்குது. அதனால் இரவு நள்ளிரவு வரைக்கும் நீங்கள் வந்து மழை எதிர்பார்க்க முடியும். சில இடங்கள்ல இப்போ சென்னையிலே நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா கூட ஒரு சீரான ஒரு மழை பொழிவு, ஒரு சாரல் மழை, மிதமான மழை அப்படிங்கிறது பதிவாகிட்டு தான் இருக்குது. நிறைய இடங்கள் நமக்கு மழை முற்றிலுமாக இன்னும் ஓய்வு கொடுக்கல. சில பகுதிகளில் சாரல் மற்றும் மிதமான மழையாக இருக்குது. இன்னும் கனமழையினுடைய தீவிரம் மிக அதிகமாக வந்து பதிவாகுமா அப்படின்னா இரவு நேர மழை வாய்ப்பு அப்படிங்கிறதையும் நம்ம வந்து எதிர்பார்க்கலாம். நாளை அதிகாலை வரைக்கும் மழை கண்டிப்பாக உண்டு. ஒரு சில இடத்துல மிதமான மழை, சில இடங்கள்ல கனமுதல் மிக கனமழையும் கண்டிப்பாக கொட்டி தீர்க்கும். சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, விழுப்புரம், அதை தொடர்ந்து இந்த குறிப்பாக உள் மாவட்டங்கள் வேலூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை, கிருஷ்ணகிரி, தருமபுரி போன்ற மாவட்டங்களிலும் பரவலாக நமக்கு மழை வாய்ப்புகள் தொடர்ந்து தீவிரமடைய போகுது. இனி அடுத்தடுத்து வரக்கூடிய நேரங்களிலும் நமக்கு மழை வாய்ப்பு அப்படிங்கிறது நிறைய மாவட்டங்களில் தொடர்ந்து எதிர்பார்க்கலாம். வட தமிழக கடலோர மாவட்டங்களிலும் ஒரு சில இடத்துல பரவலாக கனமழையானது தொடர்ந்து தீவிரமடைய போகுது. எந்தெந்த மாவட்டங்களில் இந்த மழை பொழிவு இருக்கும் அப்படிங்கிறதெல்லாம் மிக தெளிவாக நம்ம பார்க்க போகிறோம். நீங்கள் நண்பர்களே மறக்காமல் ஒரு லைக் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சீக்கிரமாக சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். எந்தெந்த நாட்களில் நமக்கு மழை இருக்கும் என்பதை குறித்து நம்ம ஏற்கனவே பல நாட்களாக நம்ம சொல்லியிருக்கிறோம். ஆகவே இப்போ இந்த உருவாகிருக்கக்கூடிய டிட்வா புயல் காரணமாக நமக்கு வட தமிழக கடலோர மாவட்டத்தில் இருக்கக்கூடிய சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டில் அடுத்து வரக்கூடிய நேரங்களில் மழை பெய்யும். நாகப்பட்டினத்தில் எப்படி நமக்கு மழை வந்து கிடைச்சதோ அதே மாதிரி கடலூர் மாவட்டத்தில் எப்படி நமக்கு நேற்று இரவு நேரங்களிலிருந்து காலை நேரங்கள் வரைக்கும் மழை பதிவாச்சோ அதே மாதிரி சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு மாவட்டங்கள் மற்றும் இதர உள் மாவட்டங்களிலும் பரவலாக கனமழை பொறுத்தவரை உறுதியாக கிடைக்கும். சில நேரங்கள் இப்போ மழை இல்லாமல் அப்படியே ஒரு ஓய்வு கொடுக்குற மாதிரி இருந்தாலும் இரவு நேரங்கள் நள்ளிரவிலும் கனமழையானது புரட்டி போடும். இன்னும் முடிவடையலை. ஏன்னா இந்த டிட்வா புயல் பொறுத்த வரைக்கும் இன்னும் நமக்கு முடிவடையலை. தொடர்ந்து கடல் பகுதிகளில் தான் இருக்குது நண்பர்களே, கடல் பகுதியில் தான் இருக்குது. சென்னையிலேருந்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஏற்கனவே நம்ம பகல் நேரங்கள் நிலவரப்படி நம்ம பார்த்தோம் நூற்றி எழுபது கிலோமீட்டர் தொலைவில் இருந்தது. மாலை நேரங்கள் நிலவரப்படி தொடர்ந்து நூற்றி ஐம்பது முதல் நூற்றி நாற்பது கிலோமீட்டர் தொலைவில் இருக்கும். அடுத்தடுத்து வரக்கூடிய நேரங்கள் படிப்படியாக இது இரவு நேரங்களில் கிட்ட நெருங்க வாய்ப்பு இருக்குது. இரவு நேரங்கள் ஏன்னா நாளை அதிகாலை வரைக்கும் இந்த புயல் வந்து சென்னைக்கு அருகாமையிலிருந்து விட்டு விட்டு பரவலாக மழை கொடுப்பதற்கான வாய்ப்பு இருக்கு. இது வேகமாக நிலப்பரப்பை நோக்கி நகர வாய்ப்பு இருக்காது. ஏன்னா அதனுடைய அந்த காற்று சுழற்சி அப்படிங்கிறது வந்து தொடர்ந்து இன்று இரவு முழுவதுமாக கடல் பகுதியிலேயே நீடித்து மழை பொழிவை விட்டு விட்டு கொடுக்க போகுது. தமிழகத்தில் டிசம்பர் நான்காம் தேதி வரைக்கும் பரவலாக மழை வாய்ப்புங்கிறது இருக்க போகுது. அதனால நீங்க தொடர்ந்து இரவு நேர மழை வாய்ப்புங்கிறது எதிர்பார்க்கலாம்.
இது புயல் பொறுத்த வரைக்கும் கிடையாது. புயலுடைய தீவிரம் வந்து குறைஞ்சி போச்சு. அது நேற்று நைட்டே நம்ம சொல்லிட்டோம். இரவு நேரங்கள் நேற்று இரவே நம்ம சொல்லிட்டோம், புயல் வலுவிழந்து போச்சு அவ்வளோதான் அப்படிங்கிற சொல்லி. ஆனால் மழை மட்டும் கண்டிப்பாக இருக்கும். விட்டு விட்டு ஒரு சீரான மழை பொழிவு கடலோர மாவட்டத்தில் இருப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கு. ஆகவே தமிழகத்தில் டிசம்பர் நான்கு வரைக்குமே நமக்கு மழை எதிர்பார்க்கலாம். என்னதான் இது வந்து வலுவிழந்து போனாலுமே அடுத்து வரக்கூடிய இந்த மூன்று நாட்களுமே நமக்கு மழை வாய்ப்புகள் இருக்கு. டிசம்பர் நான்காம் தேதி வரைக்கும் விட்டு விட்டு பரவலாக கனமழை பொறுத்த வரைக்கும் தீவிரமடையும் நண்பர்களே. எங்கெல்லாம் கனமழைக்கான வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிறதையும் மிக முக்கியமா நம்ம பார்க்கணும். அப்ப தமிழ்நாட்டில் இருக்கிற எல்லா முப்பத்தெட்டு மாவட்டங்களுமே கனமழை பெய்யுமா? கண்டிப்பா கிடையவே கிடையாது. குறிப்பிட்ட சில மாவட்டங்கள் மட்டும்தான் இந்த டிசம்பர் நான்காம் தேதி வரைக்கும் மழை வந்து மாலை நேரங்கள் அல்லது இரவு நேரங்களில் எதிர்பார்க்க முடியும். வட தமிழகத்தில் மட்டுமே விட்டு விட்டு பரவலாக கனமழையினுடைய தீவிரம் இருக்கும். உதாரணமா இப்ப சென்னையினுடைய நகர பகுதியில் எடுத்தீங்கன்னா சீரான அந்த சாரல் மழை, மிதமான மழை அப்படிங்கிறது பதிவாயிட்டு இருக்கு. வட தமிழகத்தில் மட்டும் விட்டு விட்டு பரவலாக கனமழையும், அதே மாதிரி வட தமிழக உள் மாவட்டங்களிலும் விட்டு விட்டு பரவலாக மிதமானது முதல் கனமழையுமாக பதிவாகிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. வட தமிழகத்தில் ஒரு சில இடங்களில் நமக்கு இடைவிடாத மழை பொழிவு தொடர்ந்து நம்ம எதிர்பார்க்கலாம். சில இடங்கள்ல கனமழையாகவும் சில இடங்கள்ல மிக கனமழை வரைக்கும் அதிகபட்சம் நமக்கு வந்து பதிவாகும். இரவு, நள்ளிரவு மற்றும் நாளைய அதிகாலை நேரங்களிலும் மழை வாய்ப்புகள் தொடர்ந்து வட தமிழக கடலோரத்தில் எதிர்பார்க்கலாம். பகல் நேரங்களில் மழை குறைஞ்ச மாதிரி இருந்தாலும் இரவு மற்றும் நள்ளிரவில் உறுதியாக மழையினுடைய தீவிரமும் இன்னும் நமக்கு மழை சரிவர பெய்யாத பகுதிகளிலும் கண்டிப்பாக நமக்கு மழையானது பதிவாகும். காற்று குறைஞ்சிரும். காற்று பொறுத்த வரைக்கும் பெரும்பாலும் ஒரு இருபதுலேருந்து முப்பது கிலோமீட்டர் வேகம் தான் நமக்கு வந்து காற்று வந்து வீசப்போகுது. காற்று பொறுத்த வரைக்கும் பெரும்பாலும் குறைஞ்சிரும். ஆனால் மழை மட்டும் தீவிரமடையும். இன்று இரவுடன் பெரும்பாலான மாவட்டங்கள் இயல்பு நிலை திரும்பிடும். அதே மாதிரி இன்னொரு சமயம் நம்ம பார்க்கணும். ஏன்னா இது வந்து புயல் வந்து வலுவிழந்ததுனால இன்னைக்கு இரவு நேரத்திலேருந்து பெரும்பாலான மாவட்டங்கள் இயல்பு நிலை அப்படிங்கிறது திரும்புவதற்கான வாய்ப்பும் இருக்கு. கிட்டத்தட்ட நிறைய மாவட்டங்கள் இயல்பு நிலை திரும்பிடுச்சு. நிறைய மாவட்டங்கள் இப்போ மழை வர்றதில்லை இல்லையா? அப்போது நமக்கு எண்பதுலேருந்து எண்பத்தி ஐந்து சதவீதம் வரைக்கும் நம்ம இயல்புலேருந்து இயல்பு நிலை திரும்பிட்டோம். ஒரு பத்து பதினைந்து சதவீதங்கள் இன்னைக்கு இரவு நேரங்களிலும் மழை வர வாய்ப்பு இருக்கு. அதிலும் குறிப்பாக சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை போன்ற மாவட்டங்களில் பரவலாக மழை வாய்ப்பு எதிர்பார்க்கப்படுது. மற்ற இடங்கள் எல்லாம் இயல்பு நிலை திரும்பிடும். தென் மாவட்டங்கள், அதே மாதிரி Salem, நாமக்கல், கரூர், திருப்பூர், ஈரோடு, நாகப்பட்டினம், தஞ்சாவூர், திருவாரூர் போன்ற டெல்டா மாவட்டங்கள், மயிலாடுதுறை, அரியலூர், பெரம்பலூர், திருச்சி, புதுக்கோட்டை இங்கெல்லாம் நமக்கு பெரும்பாலும் இயல்பு நிலை அப்படிங்கிறது திரும்பிடும். மற்ற இடங்கள் நம்ம சொல்லிட்டு இருக்கோம். மற்ற இடங்கள் நமக்கு மற்ற பகுதிகளில் மழையானது தொடர்ந்து நமக்கு வந்து இருக்கக்கூடும். வட தமிழகத்தில் மட்டும், வட தமிழகத்தினுடைய கடலோரத்திலும் வட தமிழக உள் மாவட்டத்தினுடைய வடக்கு பகுதிகளிலும் மழை வாய்ப்பு அப்படிங்கிறது இருக்கும். மற்ற இடங்கள் நம்ம எடுத்து பார்த்தோம் அப்படின்னா இயல்பு நிலை திரும்பிடும். அதனால நீங்கள் வந்து பயப்பட தேவையில்லை, அச்சப்பட தேவையில்லை. இன்னும் நமக்கு ஒரு ஆறு முதல் ஏழு மாவட்டங்களில் மட்டும் நமக்கு மழை இருக்கும். அதுக்கப்புறம் படிப்படியாக மழையினுடைய தீவிரமும் ஓய்வு கொடுக்க வாய்ப்பு இருக்குது. அதனால புயல் இன்னும் இருக்கா அப்படின்னா கண்டிப்பாக இல்லை, கரைஞ்சி போச்சு. ஏற்கனவே நம்ம நேற்று இரவு நேரங்கள் கடலூர் வரைக்கும் அதனுடைய வேகத்தன்மை இருந்தது. கடலூர் மயிலாடுதுறை கிட்ட வரும்போது வரைக்கும் அது அறுபது கிலோமீட்டர் எழுபது கிலோமீட்டர் வேகத்தன்மை இருந்துச்சு. இப்போ அது எல்லாமே நமக்கு குறைஞ்சி போய் ஒரு சாதாரண ஒரு லோ ப்ரெஷர், ஒரு வெல் மார்க் லோ ப்ரெஷர், அதாவது ஒரு குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியாக மட்டுமே தற்போது வரை வங்கக்கடல் பகுதிகள் நீடிக்கிறது நம்ம பார்க்கிறோம். மேகக்கூட்டங்கள் விரைவில் நமக்கு வந்து உருவாகி நிறைய இடங்கள்ல நமக்கு மழை பொழிவையும் கண்டிப்பாக கொடுக்கும். இன்னும் அது முழுமையா இன்னும் அது முடியலை. இன்னும் தொடர்ந்து அந்த சுழற்சி பொறுத்த வரைக்கும் சென்னைக்கு அருகே தான் தொடர்ந்து நீடித்து வருகிறது. இன்னும் இன்னும் நமக்கு அடுத்து வரக்கூடிய நாளை அதிகாலை நேரங்கள் வரைக்கும் அந்த சுழற்சி பொறுத்தவரை கடல் பகுதியிலே நீடிக்கும். விட்டு விட்டு மழை கொடுக்கும். ஒரே நேரத்தில் அப்படியே இருபத்தி நாலு மணி நேரமும் அப்படியே நமக்கு மழை வருமானா கண்டிப்பாக இல்லை, அப்படி மழை இருக்க போகிறதில்லை. கொஞ்ச நேரம் வந்து பார்த்தீங்கன்னா மழை கிடைக்கும், அப்புறம் அப்படியே ஒரு ஓய்வு கொடுக்கும். மறுபடியும் மேகக்கூட்டங்கள் அதிகமாக வர மாதிரி தெரியும். கருப்பு மேகங்கள் சூழ்ந்து மறுபடியும் ஒரு ஒரு மழையை வந்து கொடுத்துட்டு போகும், மீண்டும் ஓய்வு கொடுக்கும். இந்த மாதிரி நமக்கு வந்து விட்டு விட்டு நமக்கு மழை பொழிவு அப்படிங்கிறது கடலோர பகுதிகளில் எதிர்பார்க்க முடியும். மற்றபடி நமக்கு வந்து இன்று இரவுல இருந்து இன்று இரவு நள்ளிரவுல இருந்து பெரும்பாலும் நமக்கு வந்து இயல்பு நிலை திரும்பி நாளை அதிகாலையில வந்து Chennai யில வேணா ஓரளவு மிதமான மழை பெய்யலாம். அதே மாதிரி திருவள்ளூர், காஞ்சிபுரத்துல, செங்கல்பட்டு, வேலூர் மாவட்டங்களில் வேணால் நாளை அதிகாலை நேரங்கள் வரைக்கும் விட்டு விட்டு நமக்கு மிதமான மழை கிடைக்கலாம். ஆனால் மற்றபடி இந்த கடலூர்ல இருந்து கன்னியாகுமரி வரை இருக்கக்கூடிய எல்லா பகுதிகளுமே சொல்றோம். கடலூர்ல இருந்து கன்னியாகுமரி வரை இருக்கக்கூடிய அனைத்து கடலோரங்களும் பெரும்பாலும் இயல்பு நிலை திரும்பிடும். அப்படியே மழை வந்தாலும் சாரல் மழை மற்றும் மிதமான மழை தானே தவிர வெள்ளப்பெருக்கு ஏற்படுற அளவுக்கு மழை தமிழ்நாட்டில் கிடையாது. Chennai யிலுமே நமக்கு வந்து இப்போ ஓரளவு அந்த ஒரு நான்கைந்து மாவட்டங்கள் மட்டும்தான் அதிக மழை இருக்கும் என்று எதிர்பார்ப்பு இருக்கு. மற்றபடி எல்லா மாவட்டங்களுமே இயல்பு நிலை திரும்பி இருக்கு. தொடர்ந்து இனி அடுத்தடுத்து வரும் நாட்களிலும் நல்ல ஒரு வெயில், பகல் நேர வெயில் நாளை மதியத்திலிருந்து நிறைய மாவட்டத்தில் பகல் நேர வெயில் நமக்கு வந்து பார்ப்பதற்கான வாய்ப்பும் அதிகரிச்சிருக்கு. நண்பர்களே, நீங்க மறக்காம ஒரு லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க.